எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் பழனிமலை கிரிவல பாதையில் இருக்கிற பிரம்ம தீர்த்தத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னா பழனிமலை முருகன் கோவில் கிரிவல பாதையில் இருக்கிற இடும்பன் குடில் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. இது அங்கே ஒரு குளம் இருக்குங்க. அந்த குளத்துக்கு பிரம்ம தீர்த்தம் அப்படின்னு பேருங்க. அந்த குளத்தில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மூன்று தெய்வங்களுக்கும் சன்னதி இருக்குங்க. முற்காலத்தில் பழனிமலை மேலேயும் பழனிமலையை சுற்றிலும் 5 புண்ணிய தீர்த்தங்கள் இருந்ததுன்னு பழனி தல புராணத்தில் சொல்லியிருக்காங்க. அதில் மொதல் தீர்த்தம் வந்து சுசிமுக தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து தேவ தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது வந்து அமுத தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாலாவது வந்து ஞான தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. 5 வந்து பிரம்ம தீர்த்தம் அப்படின்னு 5 புண்ணிய தீர்த்தங்கள் இருக்குங்க. பிரம்ம தீர்த்தத்தின் கதையை பழனி தல புராணம் சொல்லுதுங்க. அதை பற்றி பார்க்கலாம். ஒரு காலத்தில் வடநாட்டில் வேதம் ஓதுகிற அந்தணர் குலத்தில் பிறந்த பிரியன் அப்படின்றவர் வேதம் ஓதுவதை விட்டுட்டு மகா பாவங்களை செஞ்சு வச்சுருக்காரு. ஒரு நாள் கொங்கு தேசத்தில் ஒரு பாலைவனத்தில் இறந்து கிடந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அப்படி அவர் இறந்து கிடந்த சடலத்தை நாய், நரி, காகம், கழுகு போன்ற ஜீவராசிகள் வந்து பசியார திங்க அப்படியே ஒரு கழுகு மட்டும் தசையோட கால் எலும்பை கவ்விக்கிட்டு வானத்தில் பறந்துடும்போது அந்த எலும்பானது நழுவி இந்த பிரம்ம தீர்த்தத்தில் விழுதுங்க. அந்த எலும்பை எடுக்கிறதுக்கு அந்த கழுகும் தீர்த்தத்தில் விழ எலும்பு செங்கழு நீர் பூவாக மாறிச்சு. இந்த செங்கழு நீர்ப்பூவை எடுத்துக்கிட்டு கழுகு பறந்து போனதாகவும் பிரியன் வந்து மோட்சம் அடைந்ததாகவும் கழுகு தேவ உருவம் அடைஞ்சு சொர்க்கலோகம் சென்றதாகவும் கூறப்படுதுங்க. இதனால் பிரம்ம தீர்த்தத்தில் நீராடினவங்க முக்தி அடைவாங்க. இந்த கதை மூலமாக தெரிஞ்சுக்கலாங்க. இந்த தீர்த்தம் உள்ள 3 தெய்வங்களுக்கு தனித்தனி சன்னதி இருக்குங்க. பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய 3 தெய்வங்கள் இருக்குங்க. பிரம்மா வந்து அன்னப்பட்சியுடனும், விஷ்ணு வந்து கருடனுடனும், சிவன் வந்து நந்தியுடனும் இருக்கிற சன்னதி இருக்குங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.